Sum number 3. Let A equal to the set of all natural numbers less than 8 and B equal to set of all prime numbers less than 8. C equal to the set of even prime number. Verify that னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு கண்டிஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. First condition A intersection B cross C equal to A cross C intersection B cross C. Second condition A cross B difference C equal to A cross B difference A cross C. இந்த மாதிரி ரெண்டு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. A என்பது 8ஐ விட குறைவான இயலெண்களின் கணம், B என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம், C என்பது இரட்டை பகா எண்களின் கணம் எனில் இந்த ரெண்டு விதியை வந்து சரிபார்க்க அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட் ரூல் எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா இங்கே ஏ என்ன, பி என்ன, சி என்னன்னு எழுதிடுவோம். அதாவது இங்கே நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா விவரித்தல் முறையில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏங்கிறது இங்கே என்ன வேல்யூ அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். The set of all natural numbers less than 8. அதாவது இங்கே என்னது 8ஐ விட குறைவான இயலெண்களின் கணம் அப்படின்னு கொடுத்துருக்கனால இங்கே நமக்கு ஏ என்ன வரும், இயலெண்கள்னால் 1லேருந்து ஆரம்பிக்கும். 8ஐ விட குறைவான இயலெண்கள்னால் A equal to 1 2 3 4 5 6 7, இது ஏ. ரெண்டாவது பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா the set of all prime numbers less than 8, 8ஐ விட குறைவான பகா எண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் இருக்கக்கூடிய பகா எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1 வராது, 2 3 4 பகு எண், 5 வந்து பகா எண், 5 7. பி வந்து இந்த மாதிரி கிடைக்கும். அதாவது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம். அடுத்து சி என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரட்டை பகா எண். இரட்டை பகா எண்ங்கிறது வந்து 2ங்கிற நம்பர் மட்டும்தான். இப்போ நம்ம ஏபிசி எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு சம் நம்ம போடுவோம். ஃபஸ்ட்டு சம் நம்ம நீங்கள் இங்கே எழுதிக்கிங்க. First sum A intersection B cross C equal to A cross C intersection B cross C. First சம்மை எழுதிக்கிட்டு இதில் எல்ஹெச்எஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கிட்டு போடுங்க. A intersection B cross C first சம்மை எழுதிக்கிட்டோம். எல்ஹெச்எஸ் ஃபஸ்ட்டு நம்ம இங்கே கண்டுபிடிக்கிறதுக்காக எல்ஹெச்எஸ் எழுதியிருக்கோம். இப்போ எல்ஹெச்எஸில் நமக்கு இங்கே என்ன இருக்குன்னா ஏ இன்டர்செக்ஷன் பி கிராஸ் சின்னு இருக்குது. இதனோட மதிப்பு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ கண்டுபிடிப்போம்.
ஏ வெட்டு பிங்களா, இது கண்டுபிடிக்கணும்னா இங்கே அதாவது ஏ வெட்டு பி அப்படி வேணும்னா ஏவோட மதிப்பு 1 2 3 4 5 6 7 இன்டர்செக்ஷன் பிங்கிறது 2 3 5 7. இதை எழுதிக்கிங்க. அதாவது இங்கே ஏ வெட்டு பி, ஏவுக்கும் பிக்கும் இடையே இருக்கக்கூடிய பொதுவான உறுப்புகள், அதாவது காமன் எலிமெண்ட் பார்த்திங்கன்னா இங்கே 2 3 5 7, 2 3 5 7 தான் இருக்கும். அப்போ ஏ வெட்டு பிங்கிறது 2 3 5 7. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க எல்ஹெச்எஸில்? A intersection B cross C. A intersection பியோட வேல்யூ வந்து 2 3 5 7 cross C value வந்து இங்கே 2ன்னு இருக்குது. இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கிராஸ் ப்ராடக்ட் எடுப்போம். அதாவது கார்டீசியன் பெருக்கல் இங்கே போடுவோங்களா? அதாவது ஏ வெட்டு பியில் இங்கே என்ன இருக்குது? 2 3 5 7 எழுதிக்கிங்க. இதில் வந்து ஒரே ஒரு உறுப்பு மட்டும்தான் இருக்குது இந்த பக்கம் இருக்கிறதுல, அதை இங்கே தனியாக எழுதிக்கிங்க. முன்னாடி இருக்கிற டேர்மை இப்படி எழுதிக்கிறோம், அதனுடைய உறுப்புகள் தனித்தனியாக எழுதிக்கிங்க. அடுத்து இருக்கிறத இங்கே எழுதிக்கிங்க. இதுக்கு கார்டீசியன் ப்ராடக்ட் எடுக்கிறோம், அதாவது வரிசை ஜோடி கணங்கள் இங்கே எழுத போகிறோம். Ordered pairs 3 2 5 2 7 2 இந்த 4 உறுப்புகளையும் இங்கே எழுதிடுவோம். அடுத்து பாருங்கள், 4 உறுப்புகளையும் எழுதிட்டு ஆர்ஹெச்எஸ் இந்த பக்கம் என்னன்னு பாருங்கள். A cross C intersection B cross C இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே என்ன இருக்குது? A cross C. A cross C கண்டுபிடிப்போம். ஏவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 எலிமெண்ட் இருக்குது. 1 2 3 4 5 6 7 கிராஸ் சியில் வந்து ஒன்லி 1 எலிமெண்ட்டு தான் இருக்குது. இதுக்கு கிராஸ் ப்ராடக்ட் எடுக்கிறோம். கிராஸ் ப்ராடக்ட் எடுக்கிறப்ப ஆக்சுவலாக நமக்கு இங்கே என்ன வரும்னா 1 2 2 2, அதாவது 1 2 2 2 3 2 4 2 5 2 6 2 7 2 இந்த மாதிரி கிடைக்கும் இந்த 7 எலிமெண்ட்டு. அடுத்து வந்து பி கிராஸ் சி. அடுத்து பி கிராஸ் சி கண்டுபிடிப்போங்களா? பிங்கிறது இங்கே என்ன அப்படின்னு பாருங்கள். அதாவது B 2 3 5 7 cross சிங்கிறது இங்கே 2. இதுக்கு இதே மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் ஈஸியாக போடுறதுக்காக இதை செஞ்சுக்கிறோம் இங்கே. அதாவது பி கிராஸ் சிங்கிறது பி கிராஸ் சியில் இருக்கக்கூடிய எலிமெண்ட் இந்த பக்கம் எழுதிக்கிங்க, 2 இங்கே எழுதிக்கிறீங்க. அதாவது 2 2 3 2 5 2 7 2 இந்த 4 எலிமெண்ட் இங்கே எழுதிக்கிங்க. அதாவது 2 2 3 2 5 2 7 2 2 2 3 2 5 2 7 2. இங்கே நமக்கு ஆர்ஹெச்எஸில் என்ன கொடுத்துருக்காங்க? A cross C intersection B cross C. அதாவது A cross C intersection B cross C. இப்போ ஏ கிராஸ் சியில் எத்தனை எலிமெண்ட் நமக்கு இருக்குது? இங்கே 7 எலிமெண்ட் இருக்குது. அதாவது இந்த 7 எலிமெண்ட் எழுதிட்டு இன்டர்செக்ஷன் போட்டு பி கிராஸ் சியில் இருக்கக்கூடிய 4 எலிமெண்ட் இப்போ எழுதுவோம். அதாவது ஏ கிராஸ் சியில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்டு இங்கே ஃபஸ்ட் லைனில் எழுதியிருக்கேன். அடுத்து இங்கே இன்டர்செக்ஷன் சிம்பிள் பி கிராஸ் சியில் இருக்கக்கூடிய 4 எலிமெண்ட். இந்த இன்டர்செக்ஷன் வந்தாவே என்ன பண்ணுவோம்? ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட். காமன் எலிமெண்ட்னு பார்த்தோன்னா இங்கே நமக்கு என்னென்ன இருக்குது? ரெண்டு கணத்துலேயும் இந்த 2 2 இருக்குங்களா, 3 2 இருக்குங்களா, அடுத்து 5 2, அடுத்து 7 2. அது தனியாக எடுத்து எழுதிடுவோம். அதாவது 2 2 3 2 5 2 7 2. இது வந்து ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிங்க இல்லைங்களா, அதை வந்து நம்பர் 1ன்னு கொடுத்துக்குங்க. இங்கே எல்ஹெச்எஸ் பாருங்கள், 2 2 3 2 5 2 7 2. இது வந்து 1ன்னு கொடுத்துக்குங்க. அதே வேல்யூ தானே இங்கே வந்திருக்கு RHS 2 2 3 2 5 2 7 2. இது வந்து 2ன்னு கொடுத்துக்குங்க. ஃப்ரம் 1 and 2 we get அப்படின்னு போட்டு நமக்கு என்ன விதி இங்கே ரூல் கொடுத்துருந்தாங்க? A intersection B cross C equal to A cross C intersection B cross C அப்படின்னு எழுதிருங்க. அதாவது இது எழுதி சரிபார்க்கப்பட்டது 1 2 அப்படின்னு எழுதிருங்க. அடுத்து அதுலேயே செகண்ட் ரூல் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த இதில் செகண்ட் கண்டிஷன், அதாவது A cross B difference C equal to A cross B difference A cross C. இது வந்து இதில் இருக்கக்கூடிய எல்ஹெச்எஸ் எழுதிக்கிங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ கிராஸ் பி டிஃப்ரென்ஸ் சின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதான் கண்டுபிடிப்பீங்க. இப்போ பி டிஃப்ரென்ஸ் சி அதை கண்டுபிடிக்கணுன்னா இங்கே பி கணத்தில் என்ன இருக்குது நமக்கு? 2 3 5 7. டிஃப்ரென்ஸ் சி கணத்தில் 2 மட்டும் இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கனால டிஃப்ரென்ஸ்னால் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட்டை ஃபஸ்ட்டு அடிச்சிருங்க. ரெண்டுலேயும் இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட்டை அடிச்சுட்டு முன்னாடி இருக்க டேர்ம் என்னது நமக்கு? பி. பியில் இருக்கக்கூடிய இதை மட்டும் எழுதுவோம். அதாவது 3 5 7. அதாவது பி டிஃப்ரென்ஸ் சினா ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட்டை அடிச்சுட்டு பியில் என்ன இருக்கோ அந்த எலிமெண்ட்டு மட்டும் இங்கே எழுதுகிறோம். 3 5 7ன்னு கிடச்சிருக்கு. இங்கே ஏ கிராஸ் பி டிஃப்ரென்ஸ் சின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஏங்கிறது 1 2 3 4 5 6 7, கிராஸ் இங்கே பி டிஃப்ரென்ஸ் சிங்கிறது 3 5 7. இது ரெண்டுக்கும் வரிசை ஜோடிகள் கணம் இப்போ எழுதுவோம். அதாவது கார்ட்டீசியன் பெருக்கல் போட்டு அது எப்படி எழுதுவோம்னா, இங்கே வந்து 7 உறுப்புகள் இருக்குங்களா, இங்கே 3 உறுப்புகள் இருக்குது. இப்போ ரெண்டுக்கும் கார்ட்டீசியன் ப்ராடக்ட் எடுத்தோன்னா மொத்தம் 21 வரிசை ஜோடிகள் கணம் கிடைக்கும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்க உறுப்பை வந்து நம்ம இந்த பக்கம் எழுதிடுவோங்களா? அதாவது 1 2 3 4 5 6 7. இந்த பக்கம் இருக்கிறத வந்து இங்கே மேலே எழுதிக்கிங்க 3 5 7. இப்போ வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் இங்கே நான் பெருக்கி காமிச்சிட்றேன். என்ன வரும்னா 1 3ன்னு வருங்களா? 1 3 1 5 1 7. அதே மாதிரியே 2 3 2 5 2 7, 3 3 3 5 3 7, 4 3 4 5 4 7, 5 3 5 5 5 7, 6 3 6 5 6 7, 7 3 7 5 7 7. இங்கே இருக்கக்கூடிய 21 எலிமெண்ட்டையும் எடுத்து உறுப்புகளையும் இங்கே எழுதிடுறோம். அதாவது 21 வரிசை ஜோடி கணங்களையும் இங்கே எழுதிடுறோம். இதான் நமக்கு வந்து எல்ஹெச்எஸ். அடுத்து ஆர்ஹெச்எஸ் போடுவோம். ஆர்ஹெச்எஸில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். RHS A cross B difference A cross C. இப்போ ஏ கிராஸ் பி அப்படின்னா ஏவில் எத்தனை உறுப்புகள் நமக்கு இருக்குது? 7 உறுப்புகள் இருக்குது. 7ஐயும் எழுதிக்கிங்க. அதாவது இங்கே ஏ கிராஸ் பி தான் இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். ஏ எழுதிட்டு கிராஸ் பியில் 4 உறுப்புகள் இருக்குது. 2 3 5 7. இப்போ இது ரெண்டுக்கும் கிராஸ் ப்ராடக்ட் எடுத்திங்கன்னா 7 4 28 உறுப்புகள் நமக்கு கிடைக்கும். அந்த கிராஸ் ப்ராடக்ட் இங்கே வேணால் சைடில் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்றேன். இதுக்கு கிராஸ் ப்ராடக்ட் ஏ கிராஸ் பிக்கு இங்கே எடுக்கிறோம். உங்களுக்கு தப்பு வராமல் இருக்க இந்த மாதிரி முறையில் செய்யுங்க. 3 4 5 6 7 2 3 5 7. இதை வந்து இந்த மாதிரி பெருக்கி செய்யுங்க. அதாவது 1, 2 1 3 1 5 1 7. இதே மாதிரியே பெருக்குனிங்கன்னா மொத்தம் 28 உறுப்புகள் கிடைக்கும். அந்த 28 உறுப்புகள் கிடைக்கிற இதை வந்து இங்கே எழுதிருங்க, இந்த 28 உறுப்புகளையும். இதுதான் நமக்கு A cross B. A cross சினா ஏவில் இருக்கக்கூடியது 7 எலிமெண்ட்டு எழுதிக்கிறோம். கிராஸ் சியில் இருக்கக்கூடியது ஒன்லி 1 எலிமெண்ட் 2. இது ரெண்டுக்கும் கிராஸ் ப்ராடக்ட் எடுத்தோம்னா 1 2 2 2 3 2 4 2 5 2 6 2 7 2ன்னு கிடைக்கும். நமக்கு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? A cross B difference A cross C. அதான் RHS. A cross B difference A cross C. இப்போ இதை என்ன பண்ணுவோம்னா, அதாவது ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய அந்த 28 எலிமெண்ட்டை எழுதிட்டு டிஃப்ரென்ஸ் சிம்பிள் போட்டுட்டு ஏ கிராஸ் சியில் இருக்கக்கூடிய இந்த 7 எலிமெண்ட்டு எழுதுவோம்.
அதாவது ஏ கிராஸ் பியில் இருக்கக்கூடிய 28 எலிமெண்ட்டு மைனஸ் ஏ கிராஸ் சியில் இருக்கக்கூடிய 7 எலிமெண்ட்டு. இப்போ வந்து இங்கே மைனஸ்ன்னு கொடுத்துருக்கனால, அதாவது டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கனால ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய காமன் எலிமெண்ட்டை வந்து அடிச்சிருவோம். பொதுவான உறுப்புகளை அடிச்சுட்டு மீதி இந்த கணத்தில் என்ன உறுப்பு இருக்கோ அது மட்டும் எழுதுவோம். இல்லை பார்த்தீங்கன்னா 1 2 2 2 1 2 2 2, அடுத்து இங்கே என்ன இருக்குது நமக்கு 3 2 இருக்குங்களா, 4 2 5 2 6 2 7 2. இந்த அடித்தது போக மீதி இருக்கக்கூடிய எலிமெண்ட்டை மட்டும் இப்போ எடுத்து எழுதுவோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அடித்தது போக மீதி வந்து 21 உறுப்புகள் இருக்கும். அந்த 21 இங்கே எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து எல்ஹெச்எஸ் வந்து இங்கே நம்பர் நான் ஒன்று இங்கே போட்டிருப்பேன் பாருங்கள். எல்ஹெச்எஸ் வந்து அதாவது 1315 இங்கே இருக்குது பாருங்கள் மேலே 131517, அதாவது இதுதான் நம்பர் வந்து 3, இது வந்து நம்பர் 3ன்னு போட்டுருங்க. நம்பர் 3 இதில் என்ன இருக்குன்னா 131517, அதே மாதிரி 232527, 333537, 434547, 535557, 636567, 737577. அதே மாதிரியே இங்கே நம்பர் இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா 21 உறுப்புகள், அதுலேயும் பாருங்கள் அதே உறுப்புகளே இருக்கும். இது இல்லை, இங்கே இருக்குது பாருங்கள் 4ன்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா, இதுலேயும் 21 இருக்கும். இப்போ வந்து from 3 and 4 we get அப்படின்னு போட்டுட்டு A cross B difference C equal to A cross B difference A cross C 3, 4 இந்த இது வந்து சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதிடுறோம்.